அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போனால், நம்ம வந்து கோயில் பெயிண்டிங்லாம் எந்த பிரஷ் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரஷ்ஷு பாருங்கள். சிந்தட்டிக் பிரஷ்ஷு, நம்ம ரஃப் செட் பிரஷ்ஷு, நைஸ் ஃப்ளாட்டு, சிந்தட்டிக்கில் ரஃப் செட்டு ப்ரஷ்ஷெல்லாம் இருக்குது. இந்த round flat, round round brush இதெல்லாமே இருக்குது. நம்ம கோயில் பெயிண்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த டிசைன்ஸ் எல்லாம் பண்ணுவோம். சின்ன சின்ன டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அணில் முடி ப்ரஷ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நைஸ் ஃப்ளாட்டு வாய் எடுத்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இந்த கோயில் பெயிண்டிங்கு எந்த ப்ரஷ் பயன்படுத்தலாம்னு கேட்டீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இதை வச்சுருக்க பாருங்கள், இந்த ரெட் கலரில் இந்த அணில் முடி மாதிரி இருக்கும் சின்ன ப்ரஷ்ஷு. நம்ம அந்த மாதிரி நம்பரெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்பருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆறு, ஏழு, எட்டு, அஞ்சு, நாலு அந்த மாதிரி உங்களுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ரஷ்ஷை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இதெல்லாம் நம்ம ஷேப்ஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு, டிசைன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த ப்ரஷ்ஷு ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேர் கமெண்ட்டில் நீங்கள் எந்த கோயில் பெயிண்டிங்க்கு எந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இது பண்ணும்போது என்னென்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நல்லா கிடைக்கும். நான் கோயில் பெயிண்டிங்னா சின்ன சின்ன பார்டர்லாம் இருக்கும். அந்த பார்டருக்கு எல்லாமே இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.